வாரேன் வாரேன், நான் சொல்லுறேன் வந்துடுறேன். சொல்லு ரிமைன் ஆகியம்மன் சொல்லுறேன் வாரேன். வந்துடுறேன் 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 வந்துடுறேன்.
ஹலோ,
வந்துடுறேன். போயிருங்க போயிருங்க போயிருங்க. இறங்கிட்ட முடியுதா? போன டிரைவர் போய் திரும்ப போனேன். போன இருந்தேன். அண்ணே மைக் வண்டி போயிட்டு திரும்ப போட்டு மாட போட்டுக்கிறேன். மைக் வண்டி போயிட்டு திரும்ப போட்டு மாட போட்டுங்க. அட்வான்ஸ் போட்டு தராதியா, அப்புறம் வண்டி வரும்போது நீங்க பாதை விளக்க முடியாது. மைக் வண்டி போயிட்டு திரும்ப போட்டு மாட போட்டுங்க. அது கத்தர்தானே பங்காளி வேலை. நீ கத்த வேண்டாம், ஓ மாடாங்கிட்டு லைட்டா ஓரப்படுறா. வணக்கம். போன சீக்கிரம் போனேன் டிரைவரனே. வேகமா போய் எடுத்துட்டு போங்க, வேகமா போய் எடுத்துட்டு போங்க. நான் அந்த ரோட்ல திருப்பிடுறேன் டிரைவரனே. வேலை முடிஞ்சு டிரைவரனே. இந்த செட்டை நீங்க முடிச்ச முடிச்சே திருப்பிடணும். அந்த கொடிக்குள்ள போகக்கூடாது. போன கொடிக்கு பின்னாடி கத்த முடியாது. போன டிரைவர் சீக்கிரம் போக, நான் போனா தான் மாடு போட்டுவாங்க. போட்டுமே.
மைக் வண்டி போட்டேன். இது போனதுக்கப்புறம் போவோம்.
ஏப்பா அந்த கம்பியில விழாத இறங்குங்க.
ஓட்டினே போ.
என்ன சின்ன மாட்டுல முதல் செட்டுக்கு சோழனுக்கு கம்பி நெஞ்சில குத்தி நெஞ்சு வீங்கி போச்சு, ஆஸ்பத்திரி கூட்டி போறான். தம்பி இருந்து இடிச்சா பஞ்சாயத்து மேல நெஞ்சில யாரு குத்த போகுது? விளைங்க, இருங்க இருங்க.
மாடு வருது, ஓரம் பாருங்க, ஏதாவது ஒரு ஓரத்தில் மாடு வருது.
போட்டுமே.
எப்ப பூஞ்சிட்டு ரெண்டாவது வரிசையில முதல்ல நிக்க வேண்டி சிவபாலத்தேவர் we Velapatti, Balamurugan கறிக்கடை காஜா பூலாங்கால், தர்மமுனி எஸ் கீரந்தை, சண்முகம் கர்சன் சாயல்குடி. நாலாவது செல்லந்திர தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் உக்கிரவண்டி தேவர் ஆப்பனூர், டீக்கடை சுரேந்தர் எரசை தேனி மாவட்டம், நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம், பேரன் சேதுபதி தாதாகுளம், ஊராட்சி மன்ற தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பேரன் நாகநாதன் பிரதேச ஆப்பனூர், தர்மலிங்கம் புது சென்னையாபுரம்.
ரேக்லா ரசிகன்.
எல்லாரும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. வேலை வருவீங்க.
என்ன பண்றாங்க முன்னாடி?
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். காவல்துறை பேச்ச கொஞ்சம் கேளுங்க.
இல்லையா?
போட்டுமே. எதையும் தூக்கி இது இந்த இருக்கு, அதை தூக்கி போறியா? ஆனா அண்ணா நடக்காம எல்லாரும் போய் சாப்பிட்டுங்கிறேன். ஆமா, அமைதியா வருதுன்னு நீட்டா சாப்பிட்டுருங்க.
போட்டுண்ணே வீடியோ வண்டி அந்த ஆர்த்திக்கு போட்டுண்ணே.
வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டுனே, வண்டி நிப்பாட்டுங்க. வண்டி வெளி மாவட்டங்களிலிருந்து வரை மாட்டு வண்டி உரிமையாளர் இருக்கும் மற்றும் சொந்த மண்ணிற்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் பெருமையை சேர்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சாரதிகள் மற்றும் துணை சாரதிகளுக்கும் மற்றும் இந்த பந்தயத்திலே வேலூர் சிறப்பிக்கு வருகின்ற பந்தயக்கலா ரசிக பெருமக்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கிராம பொதுமக்கள் மற்றும் பாதைப்புறம் இளைஞர்கள் சார்பாக வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள். முதல் சுற்றுல பதினோரு வண்டி ஓடி இருக்கிறது, இரண்டாவது சுற்றுல பதினோரு ஜோடி காளைகள்.
என்னவா? என்ன பிரச்சனை? கூட கூட வந்து
இழுத்து விட்டு மதுரையை பார்த்து போவான், நாளைக்கு அவன் சட்டையை பிடிப்பான். ஆ, நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இவர் ஏன் போய் பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு கெத்துக்குன்னு சட்டையை பிடிச்சிருவாரு, நாளைக்கு நீங்க அங்க பார்த்து போவியா, அவன் ஏதாவது சண்டையை போடுவான்.
ஆமா, வீடியோ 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 வண்டி.
வீடியோ வீடியோ வீடியோ
தலையனே பந்தயம் பார்க்கவா?
வரவே மாட்டான். நிலவரம் சரியில்லாம இருக்கு, முன்னாடி வந்துக்கிறணும்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் காடமங்கலம் அருள்மிகு காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயம் நாள் இருபத்தி மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. முதல் பரிசு சிறிய மாட்டிற்கு ரூபாய் முப்பதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம் இருபத்தி ஐயாயிரம், மூன்றாவது பரிசு ரூபாய் இருபதாயிரம், நான்காவது பரிசு ரூபாய் பத்தாயிரம்.
எங்க காடமங்கலத்துலயா? என்னைக்கு? ஆமா ஆமா,
பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திற்கு முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் பத்தாயிரம், மூன்றாவது பரிசு.
போதும் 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 போதும், ரொம்ப தள்ளி வந்துட்டோம்.
ரைட்டு. நிக்கெட் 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 நிக்கெட். அடே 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 அடே, உனக்கு எந்த மாடு தெரியும்? ஏன் ஏன்டா அந்த அக்க போறன்ற?
சுரேஷ் ஓவர் பிரைட்டா இருக்கு. ஆ, எல்லாத்துக்கும் ட்ரீட் வைப்பாங்க. வாங்கினதே செகண்ட்ல.
பரிசு வாங்குற மாட்டு உரிமையாளர் கோப்பை. எல்லா மாடும் போட்டியாச்சு. அந்த மாட்டை அப்படி மறிச்சு நிக்காதீங்க, மாட்டை மறிச்சு நிக்காதீங்க, மாட்டை மறிச்சு நிக்காதீங்க, முன் மாட்டை மறிச்சு நிக்காதீங்க, முன் மாட்டை மறிச்சு நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி போயிருங்கண்ணே, தள்ளி போயிருங்க, முன் மாட்டை மறிச்சு நிக்காதீங்க, தள்ளி போயிருங்க.
இங்க நீ லேட்டா வந்தேன்னு சொல்லு.
முஸ்தகுறிச்சியில திருப்ப டிரைவர்னே டிரைவர்னே அண்ணே டிரைவர்னே. ஆ போட்டுமே, மாடு விட்டாச்சு, போட்டுமே. போட்டுங்க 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 போட்டுங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் முத்துவாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் பாலமுருகன்
இல்ல இல்ல தப்பிச்சிட்டார். ஏய் வண்டி திணறுதியா, பார்த்து ஓட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி எஸ் ஆர் எஸ் முத்துமுகமாய் நினைவாக ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பாலமுருகன் கரைக்கரை காஜா புள்ளங்கால். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரந்தை சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா. இரண்டாவது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி சண்முகம் கஷ்டம் சாயல்குடி தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரந்தாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இல்ல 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 மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்தினை குவிப்பதற்கு கடுமையான போராட்டம். வாகைக்குளம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்தியால் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள், பதினோரு ஜோடி காளைகள்.
முதல் ரெண்டு
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சிவபாலத்தேவர் வேடப்பட்டி எஸ் ஆர் எஸ் முத்துமகமாயின் நினைவாக ஆப்பனார். ஓட்டி வருகின்ற சாரதி S R S Sethupathi, S R S Sethupathi துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தர்ம முனீஸ்வரத்துணை எஸ் கிரந்தை சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மரபர் கருசலுக்குள்ள மயில், மரபர் கருசலுக்குள்ள மயில் நடுக்காட்டூர் கணேஷ். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை விழிப்பதற்கு செல்லத்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கல முக்கரவாண்டிய தேவர் ஆப்ப நூறா டீக்கடை சுரேந்தர் அரசு தேனி மாவட்டம் சின்ன ஓவலா புறமா நல்லுத்தேவர் நினைவாக நல்லம்மாள் கே வேப்ப குள்ளம்மா பேரன் சேதுபதி தாதாகுளம் ஊராட்சி மன்ற தலைவர் நாகநாதன் பிரதேச ஆப்ப நூறா தர்மலிங்க புதூர் சின்னையாபுரம் பழனி சித்தார்த் புதுக்கோட்டை மாவட்டமா.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
முழுவதும் இருப்பது ஆர் சக்திவேல் ஆர் வி பாண்டி பிரதாப் வாகை குள்ளம்மா. கடுமையான போராட்டம். சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா கம்பத்து அண்ணே கொஞ்சம் பையன் யாரும் கொஞ்சம் பையன். முதலாவது வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்று இரண்டாவது சுற்று வண்டி பந்தயத்தால் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா எஸ் ஆர் எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி Appanur S R S Sethupathi S R S Kichan என்ற சேதுபதியா துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தர்ம முனீஸ்வரனை எஸ் கீரந்தை சண்முகம் கஷ்டம் சாயல்குடியா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடத்திலே விருப்பதற்கு கணேஷ் கொஞ்சம் பையன் பண்ணி மூணாவது நாள் மாடு செல்லணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் எஸ் முத்துமகமாயின் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டி வேடப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி எஸ் ஆர் எஸ் சேதுபதி கிச்சான் என்ற சேதுபதி துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா தர்ம முனீஸ்வரர் எஸ் கீரந்தை சிவப சண்முகம் கஷ்டம் சாயல்குட்டியார். போட்டுமே போட்டுமே ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கண்டு போட்டுமே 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 ஓட்டுறா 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 சரி ஓட்டுறா மாடு கேமருக்கு ஓட்டு. இரண்டாவது சண்முகம் கஷ்டம் சாயல்குடி தர்ம முனீஸ்வரர் கீரந்தை இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தை இருப்பதற்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தலைவர் அரியமங்கலம் முக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூரா தேனி மாவட்டம் டீக்கடை சுரேந்தர் இறந்த தேனி மாவட்டமா நல்லத்தவர் கே குளமா முதல் மாடு தனியா வந்துருக்கேன்.
ஆ
முதல் மாடு தனியா ராமநாதபுரம் மாவட்டம்
ஆ
முதல் மாடு எஸ்ஆர்எஸ் முத்துமகன் நினைவாக ஆப்பனூர்.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டு. நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மாடு வேகமாக வருதுன்னு பார்த்து ஓட்டிக்க. அவங்க மொத்தமாக வராங்க, இதுலேயே போயிருமா?
ஓய் ஓட்டி ஓட்டி. ஏய் பார்த்து வாங்கண்ணே. கொஞ்சம் மெதுவாயிண்ணே மெதுவாயிண்ணே மெதுவாயிண்ணே. ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஓடிக்கண்ணே.
தற்சமயம் இரண்டாவதாக எரசை தேனி மாவட்டம், மூன்றாவதாக பூஞ்சினியாபுரம், நான்காவதாக வேப்பங்குளம்.
முதல் முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னே போற மாடு மாடா எஸ் ஆர் எஸ் முத்துமுகமாய் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கித்தான் என்ற சேதுபதி துணைச்சாரதி.
சரி விட்டுருவோம்ண்ணே. அப்படியே ஓரங்கண்டி பாட்டி நிப்பாட்டிக்கணே நிப்பாட்டிக்கணே. பாப்பா முருகா ஆண்டவனே, கை வலி கொன்றுதே.
புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா இல்ல நாலாவது துதிரத்த முத்து முத்து வந்த வேப்பங்குளமா? வேப்பங்குளம் தானே? Right right right. Nallamma நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் வேப்பங்குளம். ரைட்டு முத்தண்ணன் வேப்பங்குளம் நல்ல நல்ல மாடு தானே? Right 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 right. சரி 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 சரி. முதல் மாடு தனியா மைக் வண்டி முன்னாடி போயிருக்கிறேன். முதலில் சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு தனியா. எஸ் ஆர் எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் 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 சிவபாலத்தேவர் வேடப்பட்டி சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா முதல் மாடு தனியா. அதனை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் சேதுபதி கிட்டான் என்ற சேதுபதி துணை சாரதி ஜனார்த்தனார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கரை சுரேந்தர் டீக்கரை சுரேந்தர் தேனி மாவட்டம் இரசை தேனி மாவட்டம் இரசை ஓட்டி வருகின்ற சாரதி கெவின்.
ஓட்டி வருகின்ற சாரதி கெவின் துணை சாரதியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா வீர சூரமால் துணை காளியம்மன் துணை தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் புது சின்னையாபுரம் பழனி சித்தாஸ் புதுக்கோட்டை மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி அரைநாயபுரம் செல்வம் துணை சாரதி சேதுபதியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் குமார் மரும்பூர் இணைந்து நான்காவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தம் போடு கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்க. ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தம் மொத்தம். முதல் மாடு முதலில் சீட்டை எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை பெறுவதற்கு முதல் மாடு தனியா மைக்கெட்டுக்கு முன்னாடி போய் எல்லாம் அவத்தாச்சுறேன். ராமநாதபுரம் மாவட்ட மாப்ப நாட்டின் பெருமையை சேர்த்திட்டார் எஸ் ஆர் எஸ் முத்துமகமாயின் நினைவாக எஸ் ஆர் எஸ் முத்துமகமாயின் நினைவாக ஆப்பனூர் ஆப்பனார் சிவபாலத்தேவர் வேடப்பட்டி சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா ஆப்பனூர் கிராமத்திற்கு பெருமையை சேர்த்திட முதல் மாடு முதலில் சீட்டு எடுத்து முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு முதல் மாடு எல்லையில அவுத்தாச்சுனே. எஸ் ஆர் எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் எஸ் ஆர் எஸ் முத்துமகமாய் நினைவாக ஆப்பனூர் சிவபாலத்தேவர் வேடப்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கடை சுரேந்தர் தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் ஈரசாய்.
இந்த வாரம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர சூரமால் துணை காளியம்மன் துணை புதூர் சின்னையாபுரம் சூர்யா டிராவல் சூர்யா டிராவல் பாரளி சித்தா பாரளி சித்தா புதுக்கோட்டை மாவட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பதா நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் நல்லம்மாள் நினைவாக வேப்பங்குளம் குமார் மரும்பூர் இணைந்து நான்காவதாக அரியநாயகபுரம் செல்வமா கெவினா அரியநாயகபுரம் செல்வமா கெவினா துத்தினத்தம் முத்தா அரியநாயகபுரம் செல்வமா துத்தினத்தம் முத்தா எரசை கெவினா. அருமையான ஒண்ணு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது டீக்கரை சுரேந்தர் டீக்கரை சுரேந்தர் துரைசாமி நாயக்கர் நினைவாக டீக்கரை சுரேந்தர் தேனி மாவட்டம் இரசாய்.
போதுமே போதுமே, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகால் வீர தலைமுட்டு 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 வீர சூரமால் துணை காளியம்மன் துணை புது சின்னையாபுரம் சூர்யா டிராவல் பாரளி சித்தார் புது கோட்டை மாவட்டம் மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் போட்டு மைக்கட்டு போட்டுமே. நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குள்ளா.
போட்டு மணி.